நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்த ஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில பத்தாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி நிறைவு பதிகம் முனியே நான்முகனேன்னு தொடங்கக்கூடிய அந்த அற்புத பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். பத்து பாசுரங்கள்ல அடியார்களுக்கு முக்தி அளிப்பவர், முக்தி பெற்ற பின் இனிப்பவர் பகவான் என்பதை நம்மாழ்வார் உணர்த்தி வருகிறார். ஒவ்வொரு பாட்டிலும் அதற்கு ஒரு ஒரு காரணம் சொல்கிறார். இப்போ ஒன்பதாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த ஒன்பதாம் பாசுரத்துல பகவான் தான் எல்லோருக்கும் ஆதி மூலம் என்று தெரிவிக்கிறார் நம்மாழ்வார். இந்த உலகத்துக்கே காரண பொருளா ஆதி மூலமாக பகவான் இருக்கான். அப்ப அவர் தான் மோட்சம் கொடுத்தாகணும், அவர் தான் இன்பம் கொடுத்தாகணும். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான்னு ஒரு பழமொழி சொல்லுவா இல்லையா, அது போல உலகத்துக்கு யார் ஆதி காரணமாக இருக்கிறானோ அந்த படைத்தவன் தான் பாதுகாக்க வேண்டும். அதனால அவனே முக்தி அளிக்கிறான், முக்தி பெற்ற பின் இனிக்கிறான். உணர்த்துவது ஒன்பதாவது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு பெரிய வாக்குவாதம் உச்சக்கட்டத்தை அடைகிறது. வாக்குவாதம் இந்த பாட்டோட பூர்த்தியும் ஆக போகிறது. உச்சக்கட்ட வாக்குவாதம் என்னன்னா, நம்மாழ்வார் கருட வாகனத்தில் பிராட்டியோடு தோன்றிய பெருமாளை இழுத்து பிடித்து எனக்கு நீ இப்போதே முக்தி அளிக்க வேண்டும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார். திருநெல்வேலி அருகே தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரி, திருப்புளியாழ்வார் புளிய மரத்தடியில் நம்மாழ்வார். எதிரே பெருமாள் முக்தி கொடு, ஏன்னா இப்படி உலகியல் வாழ்க்கை வாழ்வோர் மத்தியில என்னை வச்சுட்ட, அதே சமயம் வைகுண்டத்தில் உள்ளோருக்கு உன்னை பற்றிய எத்தகைய அறிவு ஞானம் இருக்குமோ அதையும் கொடுத்துட்ட, அந்த ஞானத்தை வச்சுட்டு இங்க வாழுன்னா என்னால இருக்க முடியாது, உன் திருவடியில சேர்த்துக்கோன்னார். இப்போ பெருமாள் ஒரு உடன்படிக்கைக்கு வரார். நான் எங்கும் பரவியவன்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா? எங்கும் பரவிய ஞானம் ஆனந்தம் வடிவெடுத்த என்னுடைய பரமாத்ம சுரூபம் திவ்யாத்ம சுரூபம் உங்களுக்கு தெரிகிறதல்லவா? அப்போ இதை அனுபவித்துக் கொண்டு ஆனந்தமாக இங்கேயே உட்காரலாமே. நிறைய பேர் நம்மிடம் இந்த கேள்வி கேட்கிறார்கள். அது என்ன நீங்க வைகுண்டம் போனால் முக்தி என்கிறீர்கள்? ஒரு சிலர் அதை கிண்டல் வேற பண்றா. வைகுண்டம்னா ஒருவேளை பெரிய இடம் போல இருக்கு, எவ்வளவு பேர் போனாலும் பெருமாளை சுத்தி உட்கார்ந்து இருக்கிற அளவுக்கு அங்க இடம் வச்சிருக்காளா? இப்படியெல்லாம் ஏளனம் செய்பவர்கள் ஆன்மீகவாதிகள்னு சொல்லிக் கொள்வோர் கூட இப்படி எல்லாம் வைகுண்டத்தை ஏளனம் பண்ணி இறைவன் தான் எங்கும் இருக்கிறான், உக்காந்த இடத்துல இறைவன் அனுபவிக்கணும், எதுல பார்த்தாலும் இறைவன் தெரியணும், அது என்ன வைகுண்டம் போய் தான் அனுபவிப்பேன்னு சொல்றா இல்லையா? இப்ப பெருமாள் நம்மாழ்வாரை பார்த்து சொல்லிட்டார், அது என்ன வைகுண்டம் வந்துதான் என்ன அனுபவிக்கணுமா? புளிய மரத்தடியிலேயே அமருங்கள், எங்கும் பரவிய என் சொரூபம் தெரியுறது, நன்னா அனுபவிச்சுட்டு போங்கோ, இத்தோட விட்டுடுங்கள் பெருமாள். நம்மாழ்வார் பதில் சொல்றார், பகவானே உன் எங்கும் பரவிய நிலை இருக்கே அது எல்லாருக்கும் பொதுவான நிலை. அவன் பக்தி உள்ளவனா இருக்கலாம், பக்தி இல்லாதவனா இருக்கலாம், ஓரளவு ஞானம் வந்துருத்துனாலே அவர்களுக்கு நீ எங்கும் பரவியவன் என்பதை உணர்த்துவாய், சில பேருக்கு காட்டுவாய். அது பக்தர்கள் பக்தி இல்லாதவர்கள் எல்லோருக்கும் பொதுவாக நீ கொடுக்கும் அனுபவம். ஆனா உங்ககிட்ட பரம பக்தி கொண்ட அடியார்களுக்கு நீ கொடுக்கும் அனுபவம் எதுனா வைகுண்டத்தில் உள்ள உன் திருமேனி அனுபவம். அப்ப பகவானை திருமேனியோடு சேவித்து அந்த திருமேனியோடு கூடிய பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும்னா அதை இங்க பண்ண முடியாதே. ஏன்னா பகவான் எங்கும் பரவிய திவ்யாத்ம சுரூபத்தோடு இருக்கார், குறைவில்லை. ஆனா அதை விட இனிதாக அவருக்கு திவ்யமங்கள விக்கிரகம்னு திருமேனி இருக்கு, பிராட்டியோடு கூடியவராக இருக்கிறார். அந்த நிலையில் பகவானை அனுபவித்து தொண்டு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய நிரந்தர இருப்பிடம் வைகுண்டம் போனாதானே அது சாத்தியம். அதனால நம்மாழ்வார் சொல்கிறார், உகந்தவர் உகவாதார், பக்தி உள்ளவர் பக்தி இல்லாதார், எல்லாருக்கும் பொதுவான அந்த சொரூபத்தை மட்டும் காட்டி அடியனை இங்க உட்கார வச்சுள்ளான்னு பார்க்காத, அடியனுக்கு வைகுண்டம் தர வேண்டும், கைங்கரியம் தர வேண்டும். இந்த ஜீவாத்மா என்பவன் பகவானுக்கு தொண்டன், அதனால அப்படியே திவ்யாத்ம சுரூபத்தை மட்டும் அனுபவித்து அமர்வது எனக்கு நோக்கம் இல்லை. உன்னை அடைந்து பிராட்டியோடு கூடிய உனக்கும் உன்னுடைய அடியார்களுக்கும் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய விரும்புகிறேன். அப்ப அந்த பாக்கியத்தை கொடு. திவ்யாத்ம சுரூபத்தை காட்டினால் விடமாட்டேன். திவ்ய மங்கள விக்கிரகம்ங்கிற திருமேனி அனுபவத்தை வைகுண்டத்தை தந்தே ஆக வேண்டும்னு தன் வாதத்தை முன்வைக்கிறார் நம்மாழ்வார். ஒன்பதாவது பாசுரம், முதல் தனி வித்தேயோ முழு மூ உலகு ஆதிக்கு எல்லாம் முதல் தனி உன்னை உன்னை எனை நாள் வந்து கூடுவன் நான் முதல் தனி அங்கும் இங்கும் முழு முற்று உருவாள் பாழாய் முதல் தனி சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவிலியோ முதல் தனி வித்தேயோ முழு மூ உலகு ஆதிக்கெல்லாம் முதல் தனி உன்னை உன்னை எனை நாள் வந்து கூடுவன் நான் முதல் தனி அங்கும் இங்கும் முழு முற்றுருவாள் பாழாய் முதல் தனி சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவிலியோ. இப்ப நம்மாழ்வார் பெருமாளை வளைத்து பிடித்து கேள்வி கேட்கிறார். ஓ, உலகத்துக்கெல்லாம் அப்படியே மூலப்பொருளா காரணப்பொருளா எங்கும் பரவிய நிலை, அதை மட்டும் கொடுத்துடலாம்னு நினைக்கிறியா? அடி எனக்கு அதுவும் தெரியும். முதல் தனி வித்தேயோ முழு மூ உலகு ஆதிக்கெல்லாம். இதை அர்த்தம் பண்ணும்போது அப்படியே ரிவர்ஸ் பண்ணிக்கோங்க. முழு மூ உலகு ஆதிக்கெல்லாம் முதல் தனி வித்தேயோ. பகவான் தான் வித்து விதையா இருக்கான். எதுக்கு? முழு மூ உலகு ஆதிக்கெல்லாம். முழுனா மொத்தமாக அர்த்தம். மூ உலகுனா கீழ் உலகங்கள், மேல் உலகங்கள், பூலோகம் என்ற மூ உலகம்.
ஆதினா தொடக்கமாக அர்த்தம். மூவுலகு ஆதிக்கெல்லாம்னா மூவுலகம் தொடக்கமாக உலகில் உள்ள எல்லா பொருள்கள் அனைத்துக்குமே பகவான் தான் ஆதி காரணமாக இருக்கிறான். அப்போ முழு மொத்தமாக எதுவுமே மிச்சம் இல்லாமல் இது மட்டும் பகவான் இல்லாம தனித்து வந்துருத்து சொல்லவே முடியாது. முழு மொத்தமா எல்லாத்துக்கும் அவர்தான் காரணம். மூ உலகு, இந்த கீழ் உலகம், மேல் உலகம், நடு உலகம் எல்லாத்துக்கும் அவர்தான் காரணம். ஆதிக்கு எல்லாம் இது தொடக்கமாக உள்ள அத்தனை பொருள்களுமே சரி பகவானிடம் இருந்துதான் உருவானவை. அப்போ முழு மூவுலகு ஆதிக்கெல்லாம் விதையாக இருக்கிறான் பகவான். எப்பேற்பட்ட விதைனா முதல் தனி வித்தேயோன்னர். அது என்ன முதல் தனி வித்துனா என்ன அர்த்தம்னா, முதல் அப்படின்னா படைப்பாளின்னு அர்த்தம். அதாவது முதன்மையோடு தலைமை பண்போடு ஒரு பொருளை எந்த படைப்பாளி உருவாக்குறாரோ அந்த கிரியேட்டருக்கு முதல்னு பேரு. தனின்னு சொன்னா கருவியே எதிர்பார்க்காமல் தானே கருவியா இருந்து பண்ணிட்டாராம். ஒரு காரியத்தை தனியா பண்ணினான்னா என்ன அர்த்தம்? அவருக்கு துணையே தேவையில்லைன்னு அர்த்தம். அது போல உலகத்தை படைப்பதற்கு தானே கருவியானார், இன்னொரு கருவியின் துணை இல்லாமல் தனி காரணமாக பகவான் விளங்கினான். அடுத்து வித்தேயோ, வித்துனா மூலப்பொருள் ரா மெட்டீரியல்னு அர்த்தம். விதையிலிருந்து மரம் வரும் அல்லது களிமண்ணிலிருந்து பானை வரும். அது போல விதையாகிய பகவானிடம் இருந்துதான் உலகமே வந்தது. அப்ப அவரே மூலப்பொருளாம். பொதுவா உலகத்தில் நீங்கள் ஒரு பொருளை பார்த்தால் அதற்கு மூன்று விதமான காரணங்களை பார்க்கலாம். ஒண்ணு என்னன்னா கிரியேட்டர், படைப்பாளி, நிமித்த காரணம்னு சொல்லுவாங்க. ஒரு தோசை எடுத்துட்டோம்னா தோசை வாக்குற மாமியோ தோசை மாஸ்டரோ அவர் நிமித்த காரணமாக இருப்பார், அதாவது படைப்பாளியாக இருப்பார். அடுத்து கருவின்னு ஒண்ணு வேணும். இப்ப தோசைக்கல், தோசை திருப்பி, அடுப்பு, எண்ணெய், நெய் இதெல்லாம் தேவைப்படுறது இல்லையா? இதுக்கெல்லாம் கருவிகள் சககாரி காரணம்னு பேரு. ஆனா உலகத்துக்கு சககாரி காரணம் கருவியாவும் பகவானே இருப்பாராம். அடுத்து வித்து, அதாவது மூலப்பொருள், ரா மெட்டீரியல்னு ஒண்ணு சொல்லுவோம். இப்ப தோசைக்கு ரா மெட்டீரியல்னா தோசை மாவு. ஆனா உலகத்துக்கு எப்படின்னா தன் சரீரமாக இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் ஜட பொருள்கள், இதையே ரா மெட்டீரியலா வச்சுக்கிறார் பெருமாள், மூலப்பொருளா வச்சுக்கிறார். அப்ப அவர் சரீரமாக இருக்கக்கூடிய ஜட பொருள்கள் ஜீவாத்மாக்களே ரா மெட்டீரியல், மூலப்பொருள். அதுக்கு கிரியேட்டர் படைப்பாளி யாருன்னா பெருமாளே படைப்பாளி. சரி, அதுக்கு எது கருவினா அவருடைய ஞானம், எண்ணமே கருவி. ஒரு சிலந்தி வலை பின்னும் போது ரா மெட்டீரியல் எங்கேருந்து வரும்னா சிலந்தி கிட்டேருந்தே வரும். அதுக்கு படைப்பாளி கிரியேட்டர் யாருன்னா சிலந்தியே கிரியேட்டரா இருக்கும். அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் எதுனா சிலந்தியோட எட்டு காலே இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கும். அப்ப தன் வாயிலிருந்து மூலப்பொருளை கொண்டு வந்து தானே படைப்பாளியாக இருந்து தன் கால்களையே கருவியாக கொண்டு சிலந்தி வலை பின்னுவது போல இந்த உலகத்துக்கு ரா மெட்டீரியல் மூலப்பொருளாகிய வித்து அதை தன் சரீரமாகிய ஜடப்பொருள் ஜீவாத்மாலாந்தே கொண்டு வந்து அதற்கு வேறு எந்த கருவியும் தேவையில்லை, ஞானமே போதும்னு தனி ஒருவனாக இருந்து இந்த உலகை படைக்கக்கூடிய படைப்பாளி கிரியேட்டர் முதல்வனாகவும் இருப்பதாலே முதல் தனி வித்தேயோ, முதல்னா ராம், முதல்னா படைப்பாளி நிமித்த காரணம் கிரியேட்டர், தனி என்று சொன்னால் இன்ஸ்ட்ருமெண்ட் சககாரி காரணம் கருவி, வித்துன்னு சொன்னா மூலப்பொருள் ரா மெட்டீரியல் உபாதான காரணம். இப்படி மூவுலகுக்கும் மூன்று வித காரணமாகவும் நீ ஒருவனே இருக்கிறாய். முதல் தனி வித்தேயோ முழு மூ உலகு ஆதிக்கெல்லாம், மொத்தமாக மூ உலகத்துக்கும் படைப்பாளியாகவும் அந்த மூலப்பொருளாகவும் கருவிகளாகவும் நீ ஒருவனே இருக்கிறாய், இருந்து எங்கும் நிறைந்திருக்கிறாய். அந்த வடிவத்தை காமிச்சா அத்தோட விட்டுடுவேன்னு நினைக்காத. ஏன்னா இந்த திவ்யாத்ம சுரூபத்தை தாண்டி உனக்குன்னு அழகான ஒரு திருமேனி திவ்யமங்கள விக்கிரகம் இருக்கிறதே. ஒரு பக்தன் என்னைக்கும் அந்த திருமேனியோடு கூடிய பெருமாளைத்தான் சேவிக்கணும்னு நினைப்பான். திருமங்கை ஆழ்வாரும் பாடினார், தீ எம்பெருமான் நீர் எம்பெருமான், இப்படி எல்லாத்துலயும் பெருமாள் இருக்கார்னா அது எங்களுக்கு தேவையில்லை. தாய் எம்பெருமான் தந்தை எம்பெருமான் என்று நாங்கள் கண்ணால் காணும்படி நீ வந்து தோன்ற வேண்டும். ஏன் நம்மாழ்வாரே திருவாய்மொழியில பாடியிருக்கார், நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய், இப்படி நீ எங்கும் பரவினா அது எங்களுக்கு சரி வராது. கூறாராழி வெண்சங்கேந்தி கொடியேன் பால் வாராய். ஏன் கண்ணபிரான் பகவத்கீதையில பெரிய விஸ்வரூபம் எடுத்து அர்ஜுனனுக்கு காமிச்சான். ஆனா அந்த விஸ்வரூபத்தை சேவிச்சுட்டு அர்ஜுனன் என்ன சொன்னான்னா, இப்படிப்பட்ட வடிவம் அடியனுக்கு வேண்டாம், நீ எங்கும் பரவியவன்னு தெரியறது, அடியனுக்கு என்ன வேணும்னா கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமித்வாம் திரஷ்டுமகம் ததைவ தேனைவ ரூபேண சதுர்புஜேன சகசிரபாகோ பவ விஸ்வமூர்த்தே. நீ ஏற்கனவே எப்படி நாலு கை சங்கு சக்கரம் உனக்குன்னு ஒரு வடிவம் இருக்கு இல்லையா, அந்த வடிவில் உன்னை காண விரும்புகிறேன்னு கண்ணபிரான்ட்ட அர்ஜுனன் சொல்றான். இதன் முழு விவரம் ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்துல பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தாறாவது ஸ்லோகத்தில் நீங்கள் கண்டுகொள்ளலாம். ஆக விஷயம் என்னன்னா, பக்தன் அப்படித்தானே விரும்புவான். அதனால நீ முதல் தனி வித்தா இருந்துட்டு போ, ஆனா அடியேன் என்ன விரும்புறேன்னா முதல் தனி உன்னை உன்னை எனை நாள் வந்து கூடுவன் நான். எப்படி அழகா பதில் சொல்லியிருக்கார் பாருங்க நம்மாழ்வார். முதல் முதல்வனாக இருந்து உலகை ஆள்கிறாயே, அப்போ முன்னடியில முதல்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு படைப்பாளின்னு அர்த்தம். ரெண்டாவது அடியில வர முதல் இருக்கே, இந்த முதலுக்கு முதல்வனாக இருந்து ஆள்பவன் அர்த்தம். இந்த உலகத்துக்கெல்லாம் முதல்வனாக ஆள்வதற்காக நீ வைகுண்ட லோகத்தில் எழுந்தருளி இருக்கிறாயே, எப்படி எழுந்தருளி இருக்கேன்னா தனி, தனினா தனித்த வடிவத்தோடு. அந்த மாதிரி வடிவம் வேற யாருக்குமே கிடையாது. அப்போ எல்லா பொருளுக்குள்ளும் நிறைந்திருப்பதுங்கிறது பொதுவான வடிவமா, வைகுண்டத்தில் இருக்கும் திருமேனிங்கிறது தனி வடிவமா. இன்னைக்கு நாம கோவிலுக்கு போனா பொது வழி தனி வழிங்கிறா. பொது வழிங்கிறது ஜெனரல் கியூ, தனி வழிங்கிறது ஸ்பெஷல் கியூ. அது போல எங்கும் பரவிய நிலைங்கிறது ஜெனரல் கியூ மாதிரி, வைகுண்டத்துல திருமேனியோடு இருப்பதுங்கிறது தனி வழி ஸ்பெஷல் கியூ மாதிரி. அதுக்காக ஸ்பெஷல் கியூனா இது பணம் கட்டினா அனுபவம்னு இல்ல, பக்தி இருக்கவாளுக்கு தான் அந்த அனுபவம். அப்போ பக்தி இல்லாதவர் இருப்பவர் எல்லோருக்கும் திவ்யாத்ம சுரூபம்ங்கிறத உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வரலாம், வராமலும் போகலாம். ஆனா திருமேனிங்கிறது பரம பக்தர்களுக்கு மட்டுமே நீ அனுபவமாக கொடுக்கக்கூடிய. அப்ப பக்திங்கிற சீட்டு இருந்தா ஸ்பெஷல் கியூல போலாம். அப்படிப்பட்ட தனி தனித்து அடியார்களுக்காக தனித்து வடிவத்தோடு இருக்கிறாயே, அப்படிப்பட்ட உன்னை உன்னைன்னர்.
ஒரு உன்னை போட்டா போதும் இல்லையா? முதல் தனி உன்னை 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 வந்து நான் அடையணும்னார். அது என்ன உன்னை உன்னைனா, வெறுமன உன்னைன்னு சொல்லிட்டா அது திவ்யாத்ம சுரூபமா இருந்தாலும் பரவாயில்ல, திருமேனியா இருந்தாலும் பரவாயில்லன்னு அர்த்தம். உன்னை உன்னைனா நீயாக இருக்கக்கூடிய உன்னைன்னு அர்த்தம். உன்னை நீயான வடிவத்தில். ஏன்னா ஒரு மரம் கூட பெருமாளின் வடிவமா இருக்கும், ஒரு தூண் கூட பெருமாளின் வடிவமா இருக்கும். அந்த உன்னை வேண்டாம், உன்னை உன்னை உனக்கே உரித்தான திருமேனியோடும் விளங்கி அந்த திருமேனிக்குள்ளும் நீ திவ்யாத்ம சுரூபத்தோடு விளங்குவாயே. அப்போ திருமேனியிலையும் நீதான் இருக்கணும், திவ்யாத்ம சுரூபத்திலையும் நீதான் இருக்கணும். இதைத்தான் ஸ்வரூப வியா வியாப்தி விக்கிரக வியாப்தின்னு டெக்னிக்கலா சொல்லுவா. ஸ்வரூப வியாப்தினா உள்ள பெருமாள் நிறைஞ்சிருக்கார், வெளியில அவர் வடிவமாக தெரியாது. விக்கிரக வியாப்தினா உள்ளேயும் நிறைஞ்சிருக்கார், வெளியேயும் அவருடைய திருமேனி வடிவமாகவே தெரியும். அப்ப எனக்கு உன்னை உன்னை சொரூப வியாப்தியும் வேணும், விக்கிரக வியாப்தியும் வேணும். அப்ப உனக்கே உரித்தான அந்த வடிவம் நீயாகிய உன்னை. அப்ப இந்த திவ்யாத்ம சொரூப அனுபவத்தை நான் கேட்கல, திருமேனி அனுபவம் கைங்கரியத்தை கேட்டேன். அப்படிப்பட்ட உன்னை எனை நாள், எனை நாள்னா எந்த நாள், என்னைக்குத்தான் வந்து கூடுவன் நான்னார். ஏன்னா பெருமாள் என்ன சொன்னார், இருந்த இடத்திலேயே திவ்யாத்ம சுரூபத்தை அனுபவிங்கன்னார். அதை இங்கேருந்து அனுபவிக்கலாம். ஆனா உன் திருமேனி அனுபவம் வேணும்னா அந்த வைகுண்டத்துக்கு அடியேன் வர வேண்டும். இத வேதமும் சொல்றது. பகவானை நெருங்கி முக்த உபசிருப்பிய வியபதேசாத் என்ற சூத்திரம் பார்க்கிறோம். அதுபோல சம்பத்திய ஆவிர்பாவாத், பகவானை கிட்ட அணுகி அதுக்கப்புறம் இவன் எல்லா ஞானமும் விரிவடைய பெற்று பகவானை அனுபவிக்கிறான் என்று உபனிஷத் பிரம்மசூத்திரங்களில் எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்போ வந்து உன் கிட்டக்க வந்தால்தான், அந்த திருமேனி இருக்கக்கூடிய உலகியலுக்கு அப்பாற்பட்ட மோட்சலோகத்துக்கு வந்தால்தான் கூடுவன் நான், அந்த திருமேனியோடு கூடிய உன்னோடு அடியேன் கூடியிருந்து உன்னை அனுபவிக்க முடியும். நான் அப்படின்னா அந்த வைகுண்டத்தின் ருசி அறிந்த நான் அர்த்தம். ஏன்னா நீ வெறுமனை அப்படியே விட்டுருந்தா கூட சரி ஏதோ திவ்யாத்ம ஸ்வரூபம் அப்படியே உக்காரணும் போல இருக்குன்னு நினைச்சு நானும் விட்டுருப்பேன். ஆனா சூழ்விசும் பணிமுகில் பதிகத்துல இதுதான் வைகுண்டம்னு ட்ரெய்லர் காட்டினாயே, அந்த நீ காட்டிய வைகுண்ட அனுபவத்தை மனதால் அனுபவித்த நான், உனக்கு திருமேனி உண்டு என்று அறிந்து கொண்ட நான், அந்த திருமேனிக்கு தொண்டு செய்ய விரும்பக்கூடிய நான், அந்த நான்குள்ள அவ்வளவு அர்த்தம் இருக்கு. அப்படிப்பட்ட நான் உன்னை உன்னை எனை நாள் வந்து கூடுவன், நீயாக இருக்கக்கூடிய உன்னை எதை நாள் என்னைக்குப்பா என்னைக்கு தரப்போற, வந்து கூடுவன், அங்கே வந்து உன்னோடு சேர விரும்புகிறேன், அந்த பாக்கியத்தை நீ என்று தரப்போகிறாய். ஏன்னா உலகத்தை அத்தனையும் நீதான் இயக்கி கொண்டிருக்கிறாய். உலகத்தில் உள்ள ஜட பொருள்கள் எல்லாம் உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். உன் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த ஜீவாத்மாவுக்கு எப்ப மோட்சம் தரப்போற? பாட்டினுடைய மூணாவது அடியும் நாலாவது அடியும் தான். மூணாவது அடியில எல்லா ஜடப்பொருளும் உன் கட்டுப்பாட்டில் உள்ளது.
நாலாவது அடியில எல்லா ஜீவாத்மாக்களும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். தான் பாசுரம். முதல் தனி அங்கும் இங்கும் முழு முற்று உருவாழ் பாழாய். இந்த பாழ் அப்படின்னா மூல பிரகிருத்தின்னு முன்னாடியே பார்த்தோம். பாழ் அப்படின்னா விளை நிலம்னு அர்த்தம். நாம உலகியல் சிற்றின்பம் அனுபவிக்கணும்னாலும் சரி, ஆன்மீக பேரின்பம் மோட்சம் அடையணும்னாலும் சரி, அதுக்கெல்லாம் விளை நிலமாக இருப்பது எதுன்னா இந்த பிரகிருதின்னு சொல்லக்கூடிய இந்த மூல பிரகிருதி ஆகிய இந்த ஜடப்பொருள் நிறைந்த முக்குணமயமான இந்த யூனிவர்ஸ். ஏன்னா இங்க பிறந்தாதான் உலகியல் இன்பமும் கிடைக்கும். இங்க பிறந்து பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ணாதான் மோட்சமும் போக முடியும். அதனால மூல பிரகிருதி உலகத்துக்கு ரா மெட்டீரியல்ங்கிறோமே, அதுவும் பெருமாளுக்கு சரீரமா தான் இருக்கு. அதன் வடிவமான இந்த உலகத்தை தான் பாழ் என்று இங்கே நம்மாழ்வார் குறிப்பிடுகிறார். அது எப்படி இருக்கான்? முதல் இந்த மூல பிரகிருத்தின்னு சொன்னோமே, உலகத்துக்கு காரணம் பகவானுக்கு சரீரமா இருக்குன்னு. முதல் அதுதான் உலகத்துக்கு முதல் காரணமாக இருக்கிறது. இப்போ உடனே நமக்கு சந்தேகம் வரும், பெருமாளை முதல் காரணம்னு சொன்னாரேன்னா, ஆமா அவரே தான் முதல் காரணம். ஏன்னா இந்த மூல பிரகிருதி முதல்னு சொல்றோமே, அதுவே பெருமாளுக்கு சரீரமா தானே இருக்கு. அவருக்கு உடலாக இருக்கும் ஒரு பொருள் காரணமா இருக்குன்னா அவரே காரணம்னு சொல்லிடலாம். இப்ப மூல பிரகிருதியை பற்றி சொல்கிறார். முதல் உலகத்துக்கு முதல் காரணமாக, தனி தனினா ஒப்பற்றதாக, அங்கும் இங்கும் முழு முற்றுருவாழ் அப்படின்னா எல்லா இடத்திலும் பரவி இருக்கக்கூடியன்னு அர்த்தம். அந்த மூல பிரகிருதிங்கிறது இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கு. ஆனா அது மைக்ரோ ஃபார்ம்ல இருந்தது. அதை மேக்ரோ ஃபார்முக்கு பகவான் மாற்றி இந்த உலகத்தை உருவாக்கி இருக்கிறான். இந்த பிரபஞ்சத்தின் எல்லை எதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப மூல பிரகிருதி என்பது எங்கும் பரவி இருக்கிறது. அதான் அங்கும் இங்கும், அங்கு இங்கு என்று சொல்ல முடியாதபடி முழு மொத்தமாக முற்றுரு வாழ். முற்றுரு என்றால் நிறைந்து இருக்கக்கூடிய, வாழ் அப்படின்னா இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அங்கும் இங்கும் முழு, அங்கே இங்கே எல்லா இடத்திலும் முழுமையாக முற்று உருவாள் நிறைந்து இருக்கக்கூடிய பாழாய், அந்த மூல பிரகிருதி இருக்கே அதுவாக நீயே இருக்கிறாய். அதாவது மூல பிரகிருதியை உன் கட்டுப்பாட்டில் வைத்து அதை நீ இயக்கி கொண்டிருக்கிறாய்ன்னு அர்த்தம். அப்ப முதல் உலகத்துக்கு முதல் காரணமாக தனி ஒப்பற்றதாக, மூல பிரகிருதி போல இன்னொரு பொருள் கிடையாது. அப்படி ஒப்பற்றதாக அங்கும் இங்கும் முழு எல்லா இடங்களிலும் முழுமையாக முற்றுரு வாழ் நிறைந்து இருக்கக்கூடிய பாழாய், அந்த பாழ் என்று சொர்க்கத்துக்கும் போகத்துக்கும் ஏன் மோட்சத்துக்கும் விளைநிலமாக இருக்கக்கூடிய பாழான மூல பிரகிருதி, அதை இயக்குபவனே. ஏன் அந்த மூல பிரகிருதிக்குள்ள இப்போது கட்டுப்பட்டு இருக்கிறார்களே ஜீவாத்மாக்கள், அவர்களை இயக்குபவன் யாரு? முதல் தனி சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவிலியோ. ஜீவாத்மாக்களையும் நீதான் இயக்குகிறாய். ஜீவாத்மாக்கள் எப்படிப்பட்டவர்கள்னா முதல், இந்த இடத்துல முதல்னா முதன்மை தன்மை ஆளுமை பண்பு கொண்டவர்கள்னு அர்த்தம். இந்த மூல பிரகிருத்தின்னு ஜடப்பொருள் இருக்கே, அது ஜடமா இருக்கும், அத பகவானும் இயக்குவார். அதுல குறிப்பிட்ட பகுதியை ஜீவாத்மாக்களும் இயக்குவார்கள். இப்போ ஒரு டேபிள் இங்க இருக்குன்னா டேபிளை தூக்கி நாம நகர்த்துறோம் இல்லையா? அப்ப முதல் அப்படின்னா முதல்வராக நிர்வாகம் பண்ணுபவர்னு அர்த்தம். இந்த ஜட பொருள்களை எல்லாம் ஜீவாத்மா நிர்வாகம் பண்றார். ஏன் நம்ம உடம்பே மூல பிரகிருத்திலேருந்து வந்ததுதான், உடம்பும் ஜடப்பொருள் தான். இந்த உடம்பை யார் இயக்கிறா? உள்ள முதல் ஜீவாத்மா, முதல்வர்னு ஒருத்தர் உட்கார்ந்து இயக்குறாரு இல்லையா? ஸ்டேட்டை இயக்குபவரை முதல்வர்னு சொல்றோம் இல்லையா? அது போல இன்சென்சியன்ட் ஆப்ஜெக்டை இயக்கக்கூடிய ஞானமுள்ள ஜீவாத்மா, அவனுக்கும் முதல்னு பேரு. அடுத்து தனி ஜீவாத்மாக்களும் ஒப்பற்றவர்கள். ஏன்னா உலகத்துல உள்ள மற்ற பொருளுக்கெல்லாம் ஞானம் கிடையாது, ஜீவாத்மாவுக்கு ஞானம் உண்டு, அந்த வகையில் ஒப்பற்றது. அப்ப முதல் முதல்வராக இருந்து இயக்கக்கூடிய, தனி ஞானத்தோடு ஒப்பற்றதாக இருக்கக்கூடிய, சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த. சூழ்ந்துனா எல்லா பொருளிலும் பரவி இருந்துன்னு அர்த்தம். இந்த இடத்துல சூழ்ந்துனா சுத்தி வர்றதுன்னு அர்த்தம் இல்ல, சூழ்ந்துன்னா உள்ளே நிறைந்துன்னு அர்த்தம். நீங்க எந்த ஜட பொருளை பார்த்தாலும் சூழ்ந்து அதுக்குள்ள ஒரு ஜீவாத்மா இருக்குமா. இது வந்து நம்மாழ்வார் காட்டிய முக்கியமான விஷயம். பின்னாடி ராமானுஜரும் விளக்கியிருக்கார். நீங்க சேர் டேபிள்லாம் பாக்குறீங்க இல்லையா, அதுக்குள்ளேயும் ஜீவாத்மா இருக்குங்கிறார். அப்படியா? அதெல்லாம் நான் லிவிங் திங்ஸ்னா எங்களுக்கு சயின்ஸ்ல சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அது நான் லிவிங்காவே இருக்கட்டும். ஆனா அந்த சேர்க்குள்ள கூட ஒரு ஜீவாத்மா இருக்கு, அதுக்கு கண்ட்ரோலிங் ஜீவாத்மான்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அதுக்கு ஞானம்ங்கிறது கிட்டத்தட்ட ஜீரோ, பூஜ்ஜியமாக சுருங்கி இருப்பதாலே அது அப்படியே ஜடப்பொருள் மாதிரி கிடக்கான். பின்னாடி பகவான் ஒரு கணக்கு வச்சிருப்பான், அதுக்கப்புறம் அந்த ஜீவாத்மாவுக்கு வேறொரு ஜென்மா கொடுப்பான். அப்ப கொஞ்சம் ஞானம் விரிவடையும். ஏதோ மனித ஜென்மத்துல இருக்கிற ஜீவாத்மாவுக்கு ஏதோ கொஞ்சம் சிக்ஸ் பர்சன்டோ டென் பர்சன்டோ கொஞ்சம் கொஞ்சம் ஞானம்ங்கிறது விரிவடைஞ்சிருக்கு. முக்தி அடைந்த ஜீவாத்மாவுக்கு நூறு சதவீதம் ஞானம் விரிவடையும். ஆக மொத்தம் பகவானை பொறுத்தவரை எல்லா ஜடப்பொருளுக்குள்ளும் ஒரு ஜீவாத்மாவை வச்சிருக்கான். அதுக்கு எப்படி அடுத்தடுத்த நிலைகள் கொண்டு போகணுங்கிறதுக்கு அவன் ஒரு கணக்கும் வச்சிருக்கான். அதனால ஜீவாத்மாக்கள் எல்லா பொருளுக்குள்ளும் இருக்கிறார்கள். ஏன் நம்ம உடம்புக்குள்ளேயே கண்ட்ரோலிங் ஜீவாத்மான்னு நாம ஒருத்தர் இருக்கோம். எத்தனை பாக்டீரியா, எத்தனை வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு. அப்ப எத்தனை எத்தனை ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள்ங்கிறத எண்ணவே முடியாது. ஏன் சரீரமே இல்லாமல் எங்கெங்கேயோ எத்தனையோ ஜீவாத்மாக்கள் சுத்தின்னு இருக்கலாம். அவளுக்கான அடுத்த கதியையும் பகவான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அதனாலதான் முனியேன்னார் ஆழ்வார். முனி எல்லார பத்தியும் அவன் தான் சிந்திச்சுட்டு இருக்கான்னு. அதனால சூழ்ந்து முதல், முதல் என்றால் முதல்வனாக இயக்கக்கூடிய, தனி என்றால் ஒப்பற்றதாக ஞானத்தோடு இருக்கக்கூடிய, சூழ்ந்து ஜடப்பொருள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய, அகன்று ஆழ்ந்து உயர்ந்த இந்த ஜீவாத்மாக்கள் அணு வடிவமாக மைக்ரோஃபார்ம்ல இருப்பார்கள். ஆனா ஜீவாத்மாவின் இயற்கையான ஞானம் ஹண்ட்ரட் பர்சன்ட் விரிவடைஞ்சுட்டா அந்த ஞானம் எங்கும் பரவி இருக்குமா? எப்படி பரவி இருக்கும்னா அகன்று ஆழ்ந்து உயர்ந்தன்ட்டார். அகன்றுனா பக்கவாட்டிலையும் அகலமாக நிறையும், ஆழ்ந்துன்னா கீழ் நோக்கியும் போகும், உயர்ந்துன்னா மேல் நோக்கியும் போகும். அப்ப அகன்று ஆழ்ந்து உயர்ந்தன்னா கீழ் நோக்கி மேல் நோக்கி பக்கவாட்டில் எங்கும் பரவி இருக்கக்கூடிய ஞானத்தோடு உள்ளவர்கள் ஜீவாத்மாக்கள். அவர்கள் ஜீவாத்மாக்கள் அப்படி எவ்வளவு பேர் இருக்கான்னா முடிவிலியோ, முடிவே இல்லை, எண்ணிக்கையே கிடையாது. ஜீவாத்மாக்கள் கவுண்ட்லெஸ் இன்ஃபினிட்டி, முடிவில்லாத எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். முடிவிலியோ, அந்த முடிவில்லாத அத்தனை ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்களே, அவர்களையும் உள்ளிருந்து இயக்குபவன் நீதானே. அப்ப ஜட பொருளையும் நீதான் இயக்கிற. முதல்வராக ஒப்பற்றவராக எல்லா ஜடப்பொருளுக்குள்ளும் இருப்பவர்களாக எங்கும் பரவிய ஞானத்தோடு கூடியவர்களாக எண்ணிலடங்காத ஜீவாத்மாக்கள் அவ அத்தனை பேரையும் நீதான் இயக்கிற. அத்தனை பேரையும் உள்ளிருந்து இயக்கக்கூடிய நீ உனக்குன்னு தனியா ஒரு திருமேனியோடு இருக்கிறாயே, இது எல்லாமே முதல் தனி தான். மூல பிரகிருதியும் முதல் தனி, ஜீவாத்மாக்களும் முதல் தனி, பகவானும் முதல் தனி வித்து. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல முதல் வைகுண்டத்தில் முதல்வனாக தனி உனக்குன்னு தனித்த திருமேனியோடு இருக்கிறாயே, இந்த முதல் தனியெல்லாம் எனக்கு வேண்டாம், அந்த முதல் தனியை கொடுன்னு பிரார்த்திக்கிறார். அதுதான் இந்த பாசுரம். முதல் தனி வித்தேயோ முழு மூ உலகு ஆதிக்கெல்லாம் முதல் தனி உன்னை உன்னை எனை நாள் வந்து கூடுவன் நான் முதல் தனி அங்கும் இங்கும் முழு முற்று உருவாள் பாழாய் முதல் தனி சூழ்ந்து அகன்று ஆழ்ந்துயர்ந்த முடிவிலியோ. இந்த உலகத்துக்கெல்லாம் மூ உலகத்துக்கும் படைப்பாளி, கருவி, மூலப்பொருள் என்ற மூன்று வித காரணமாக இருப்பவனே, உனக்கென்று முதல்வனாக தனித்த திருமேனியோடு வைகுண்டத்தில் இருக்கிறாயே, அப்படிப்பட்ட உன்னை உன்னை நீயாகிய உன்னை அங்கே வந்து அடியேன் எப்போது கூட போகிறேன் என்பதை சொல். ஏன்னா இந்த உலகத்திலே எங்கும் பரவியதாக முதல் காரணமாக தனித்து ஒப்பற்றதாக இருக்கக்கூடிய மூல பிரகிருதி இருக்கிறதே, அதை இயக்குபவனும் நீதான். ஏன் முதல்வர்களாக இருந்து ஒப்பற்ற ஞானம் கொண்டவர்களாக எங்கும் பரவிய ஞானம் கொண்டவர்களாக எண்ணில் அடங்காதவர்களாக இருக்கிறார்களே ஜீவாத்மாக்கள், ஜடப்பொருளுக்குள்ளெல்லாம் இருக்கும் ஜீவாத்மாவை இயக்குபவனும் நீதான். அப்படி பண்ணக்கூடிய நீ இந்த ஜடப்பொருளாகிய சரீரத்தில் இருந்து இந்த குருகூர் சடகோபன் நம்மாழ்வார் இந்த ஜீவாத்மாவை அழைத்துக் கொண்டு உன் திருவடியில வைகுண்டத்தில் எப்போது சேர்க்கப் போகிறாய்னு கேட்டார் நம்மாழ்வார். பெருமாளால இனி மறுக்க முடியல. ஏன்னா எத்தனையோ வாதங்கள் செஞ்சு பார்த்துட்டார் பெருமாளும். அது சும்மா அவனுடைய லீலை, பகவானுடைய விளையாட்டு, எல்லாம் விளையாடி பார்த்தார். நம்மாழ்வார் முக்தி பெற வேண்டும் என்பதில் உறுதியோடு இருக்கிறார். இனி தாமதிக்க கூடாதுன்னு இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தாராம் பெருமாள். நம்மாழ்வாரை ஆற அணைத்தார், தன் மடியில் அமர்த்தினார். திருவடிகள் ரெண்டையும் நம்மாழ்வாருடைய தலை மீது பதித்தார். வாரும் முக்தி தந்தோம் என்று நம்மாழ்வாரை அழைக்கிறார். இனி பகவான் எப்படி தனக்கு மோட்சம் கொடுத்தாங்கிறத அடுத்த பத்தாம் பாட்டில் நம்மாழ்வார் பாடப்போகிறார்.
இந்த பாசுரத்துக்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கிருத்ஸ்னைத த்ரிஜகத் பிரபிருத்யகில வஸ்து ஏகாத்யுபாதானமாதி ஏகம் துவா சதிருஷம் கதா சவிததः துவாமேவ போக்ஷ்யாம்யஹம் தத்ராத்ரா சம கிருத்ஸ்ன சர்வகமஹ மூல பிரகிருத்யா கிருதே மூலாதுல்ய சமஸ்தகா ததவிஷன் உத்யன் அனந்தாப்யஹோ. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the threefold cause of the three worlds, when will I come and attain you in your own form? O the controller of the primordial, matchless, all-pervading Mula Prakriti, O the controller of the controlling, indwelling, all-pervading individual souls என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இப்ப பெருமாள் நம்மாழ்வாருக்கு மோட்சம் அளிக்க போகிறார். நம்மாழ்வார் முக்தி இன்னைக்கும் திருக்கோவில்கள்ல நாம சேவிக்கலாம். நம்மாழ்வார் மோட்சோத்சவம்னு வைகுண்ட ஏகாதசியிலிருந்து பத்தாம் நாள் ராப்பத்தினுடைய பத்தாம் நாள் உற்சவம். அன்று நம்மாழ்வார் அப்படியே பெருமாள் திருவடிகளிலே போய் சேர, மேலேந்து பூமாரி பொழிய அப்படியே பெருமாள் திருவடிகளில் நம்மாழ்வார் சேரக்கூடிய அந்த காட்சி, அந்த காட்சியை அடுத்த பாசுரத்தில் அனுபவிக்க தயாராகுங்கள். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
முதல் தனி வித்தேயோ முழு மூவுலகாதிக்கெல்லாம் முதல் தனி உன்னை உன்னை என்னை நாள் வந்து கூடுவன் நான். முதல் தனி வித்தேயோ முழு மூவுலகாதிக்கெல்லாம் முதல் தனி உன்னை உன்னை என்னை நாள் வந்து கூடுவன் நான். முதல் தனி அங்கும் இங்கும் முழு முற்றுருவாழ் பாழாய் முதல் தனி சூழ்ந்தகன்றாழ்ந்துயர்ந்த முடிவிலியோ. முதல் தனி அங்கும் இங்கும் முழு முற்றுருவாழ் பாழாய் முதல் தனி சூழ்ந்து அகன்றாழ்ந்துயர்ந்த முடிவிலியோ.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.